தேவர்கள்.
தேவர்கள்
அப்ப இந்த கம்நாட்டி சும்மா தானே இருந்திருக்கணும்.
என்ன சொல்றான்?
அந்த பொண்ணைய எனக்கே கொடுங்க, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அடிடே அவன் சொல்றான்.
இல்லை இல்லை, மனதில் ஆசைப்பட்டேன் அல்லவா, அதை கேட்கிறேன்.
எங்கடா இது ஆசை உனக்கு? எங்க இருக்குது ஆசை? ஆஹ் ஏற்கனவே தான் உனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கல்ல,
நாட்டில் அனைவரும் அப்படி நினைத்தால் வீட்டில் சண்டை என்பதே வராதப்பா.
அதுக்கெல்லாம் காரணமே நீங்க தாண்டா, நீங்க தாண்டா.
அதனால் தான் வண்டியிலும் சண்டை வருகின்றது. ஆகட்டும்.
ஐ அப்படி அவளை இவனுக்கே திருமணம் செய்து வைக்க முடியாது என்று தேவர்கள் ஒப்புக்கொண்டார்கள்.
ஆமாங்க, ஒப்புக்கொண்டார்கள்.
அப்படி ஒப்புக்கொண்ட உடனே அந்த அகலிகை யாருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றும் தேவர்கள் முடிவு செய்தார்கள் தெரியுமா?
உடனே யாருக்கு
யார் ஒருவர் இருதலை பசுவினை நேரில் காண்கிறீர்களோ அவர்களுக்கே அகலிகை.
காண்கிறீர்களோ அகலிகை
எப்படியா இந்த காலத்துல ரெண்டு தலை பசு எங்கன்னா இருக்குதா?
எங்கேயுமே கிடையாது, கிடையாது.
கிடையாது. அப்படி இவருடைய குருவாக விளங்கக்கூடிய கௌதம ரிஷி என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்துவிட்ட சந்தோஷத்தால் தேவர்களை சந்திக்கலாம் என்று ஓடி வந்தார்.
ஓடி வரார்.
அப்படி ஓடி வருகின்ற சமயத்திலே இந்த அகலிகை செய்தி அவர் காதுக்கு போச்சு.
சமயத்திலே சென்றது.
அப்படி அவர் வருகின்ற வழியிலே ஒரு பசு கன்றினை ஈன்று கொண்டிருந்தது.
வழியிலே ஈன்று கொண்டிருக்கிறது.
அப்படி ஈன்று கொண்டிருக்கும் போது பொதுவா பார்த்தாலே எல்லா பசுமாட்டுக்கும் கண்ணு போடும் போது காலு தான் முதல்ல வெளியில வரும்.
பொழுது முதல்ல வெளியே வரும்,
ஏதாவது ஒரு பசு அதிர்ஷ்டவசமா அதிர்ஷ்டவசமா தான் தலை வெளியில வரும்.
தலை வெளியே வரும்.
அப்படி அந்த தலை வெளியில வரும்போது சொல்ல தலைச்சம் பொண்ணா இருக்கிறாங்க பத்தியா, அவங்க தலைச்சம் பொண்ணா இருக்கிறவங்க தலைச்சங்கருவ சுமந்து இருக்கும்போது அந்த மாற்றை மூன்று முறை சுற்றி வலம் வந்தாக்கா சுக பிரசவம் ஆகுன்றது ஐதீகம்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
இதை நான் சொல்ல, எனக்கு எங்க குரு சொல்லி கொடுத்தாரு, அவருக்கு அவங்க குரு முன்னோர்கள் சொன்னது.
ஐதீகம்.
அப்படி இருக்கின்ற சமயத்துல பசுவின் முகம் முன்புறம், கன்றின் முகம் பின்புறம், இருதலை இருதலை பசுவின் ரகசியம் இதுவே என்று கௌதம ரிஷி உரைத்தார்.
ஆமாங்க. முன்புறம் பின்புறம் உரைத்த உடனே.
அவருக்கு உரைத்த உடனே அகலிகையை கௌதம ரிஷிக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள் தேவர்கள்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப கௌதம ரிஷியாக அந்த அகலிகை யாரு?
குருமகன் மனைவி
கௌதம ரிஷி வந்து தன்னுடைய குருமகானின் மனைவி.
மனைவி
அவள் மீது இவனுக்கு மோகம் போகவில்லை.
போகவே இல்லை
ஆகையால் அவர்கள் இருவருமே அவர்களது குடியலுக்குள் சென்றார்கள்.
சென்றார்கள்.
அப்படி சென்றவுடனே இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
அந்த பெண்ணின் மீது இருந்த காம மோகத்தால் இவன் என்ன செய்றான் தெரியுமா?
மோகத்தால் என்ன பண்றான்?
தேவ இந்திரனாக இருந்த இவன் சேவலாக உருமாறினான்.
இவன் ஒரு மாறினான்.
சேவலாக உருமாறி அந்த கௌதம ரிஷி குடியலின் மீது அமர்ந்து கோழியாக கொக்கரித்தான்.
ஒரு மாறி அமர்ந்து. ஆமாங்க.
அப்படி கொக்கரித்த உடனே அந்த கௌதம ரிஷியோ முனிவராயிற்று.
உடனே முனிவராயிற்று.
அதிகாலை நேரத்திலே தவதம நாமதீட்சிகளை செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக அவரோ நதிக்கரைக்கு புறப்பட்டார்.
காரணத்திற்காக. ஆமாங்க.
அப்படி நதிக்கரைக்கு புறப்பட்டும் பொழுது இவன் என்ன செய்தான்?
என்ன பண்றான் இவன்?
சேவலாக இருந்த இவன் கௌதம ரிஷி போல உருமாறினான்.
ஒரு மாதிரி.
அப்படி உருமாறி அந்த கௌதம ரிஷியின் குடியலுக்குள் சென்றான்.
ஆமாங்க,
அங்கே சென்றாரே கௌதம ரிஷி, சென்று கங்கையை தொட்டு பார்த்தார்.
ஆமாங்க. தொட்டு பார்த்தார்.
அப்படி தொட்டு பார்க்கின்ற சமயத்திலே கங்கையாகப்பட்டவள் உறங்கிக் கொண்டிருக்கிறாள்.
சமயத்திலே. அப்படியா?
அப்படி கங்கையாகப்பட்டவள் உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்றால் இதுவோ விடியவில்லை, நடுநிசி நேரமாயிற்று.
விடியவில்லை. ஆமாங்க.
அப்படி என்றால் சேவலாக வந்தது யார் என்று அவர் யோசித்தார்.
ஞானத்தால் பார்த்தார்.
யோசித்த உடனே தற்போது குடியலுக்குள் செல்லலாம் என்று குடியலுக்குள் ஓடி வந்தார்.
ஆமாங்க. ஓடி வந்தார்.
அப்படி ஓடி வருகின்ற சமயத்திலே அந்த கௌதம ரிஷி வருவதை இவன் அறிந்தான்.
அறிந்தான்.
இவன் என்ன உருவத்தில் இருக்கிறான்?
என்ன உருவத்துல?
கௌதம ரிஷியின் உருவத்தில் இருக்கின்றான்.
உண்மைதான்.
அப்படி இருக்கின்ற சமயத்தில இவன் என்ன செய்தான் தெரியுமா?
சமயத்திலே என்ன பண்றான்?
பூனையாக உருமாறி புழக்கடை வழியாக எகிரி குதித்து சென்றான்.
ஒரு மாதிரி. அப்படியா?
புழக்கடைனா என்னன்னு தெரியுமா?
தெரியாதே.
புழக்கடைனா வந்து சாக்கடை.
சாக்கடை.
சாக்கடையின் வழியாக எகிரி குதித்து சென்றான்.
சென்றான்.
அப்படி சென்றவுடனே ஓடி வந்து பார்த்தார் கௌதம ரிஷி.
உடனே கௌதம் ரிஷி
இவன் வந்தவரை அறிந்தார். அப்படி அறிந்தவுடனே, தேவ இந்திரா, எப்பொழுது ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட தவறினை செய்தாயோ அப்பொழுது உன்னுடைய உடல் எல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தினை கொடுத்தார்.
செய்தாயோ கொடுத்தார்.
யோனினா என்னன்னு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியாது. ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
மாணி யோனி.
அப்படி இவனுடைய உடல் எல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தை பெற்றானே, இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
சுவாமி, நான் ஏதோ தெரியாமல் செய்துவிட்டு நானோ தேவ இந்திரன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாயிற்று.
செய்துவிட்டேன். தலைவனாயிற்று.
தேவர்கள் அனைவருமே என்னை பார்த்து கேவலமாக பேசி நகைப்பார்களே, ஆகையால் இதற்கு சாப விமோச்சனம் கூறுங்கள் என்று கேட்டான்.
பேசினார். ஆமாங்க. கேட்டார்.
அப்படி கேட்டவாறு இவனுக்கு என்ன சாப விமோச்சனம் கொடுத்தார் தெரியுமா?
வாரு. என்ன கொடுத்தார்?
எப்பொழுது உன்னுடைய மனைவியை மறந்து நீ மாற்றான் மனைவி மீது ஆசைப்படுகின்றாயோ அப்பொழுது உன்னுடைய கண்களுக்கு மட்டும் இது யோனியாகவும் பார்ப்பவர் கண்களுக்கு கண்களாகவே தென்படும் என்று சாப விமோச்சனம் கூறினான்.
ஆசைப்படுகிறாயோ யோனியாகும் கொடுத்தார்.
இவனுக்கு தேவ இந்திரன் மட்டும் பேர் கிடையாது, இன்னொரு பேர் இருக்குது.
தெரியாது. என்ன பேரு?
ஆயிரம் கண்ணுடையோன் ஐராவதம் பிடித்தான் என்று.
ஆமாங்க.
அது அத்தனையும் கண்ணு கிடையாது, அத்தனையும் யோனி.
கண் கிடையாது. யோனி.
அப்பேற்பட்ட பிராமணிவன் இவன் செய்தானே இந்த பாவ செயலை, இவன் செய்ததன் காரணமாக ஒவ்வொரு ஆண்மகன் உடம்பிலும் முப்பத்தி இரண்டு பாகங்களாக யோனியாகப்பட்டது பதிந்திருக்கின்றது.
ஆமாங்க. அப்படியா?
எங்கன்னு தெரியுமா?
எங்கங்க?
கை நீட்டு, கையை மடக்கி அப்படியே திருப்பு.
கை நீட்டேன், மடக்கிட்டேன், திருப்பிட்டேன்.
அதை பார்த்தால் எப்படி தெரியுதா?
எப்படி?
அப்படியே ஒரு யோனியாகவே காட்சியளிக்கும்.
ஆமாங்க
அப்படி அளிக்கின்ற சமயத்துல ஒவ்வொரு ஆண்மகன் உடம்பிலும் யோனியாகப்பட்டது முப்பத்தி இரண்டு பாகங்களாக இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் இவனுக்கு கொடுத்த சாபத்தினை போல் தன்னுடைய மனைவிக்கும் ஒரு சாபத்தை கொடுத்தார்.
ஆமாங்க. அல்லாமல்
என்ன சாபம் தெரியுமா?
என்ன சாபம்? என்னது?
எப்பொழுது கண்டவன் யார் கொண்டவன் யார் என்று தெரியாமல் கல் சிலை போல கடந்தாயோ நீ கல்லாவே போன சாபத்தை கொடுத்தான்.
கடந்தாயோ கல்லாவே சாபம் கொடுத்தார்.
அப்படி சாபத்தை கொடுத்த உடனே அவளுக்கு எப்ப தெரியுமா சாப விமோச்சனம்?
ஆமாங்க. எப்ப
ஏதாவது புண்ணியம் செய்தவன் அவனுடைய பாதம் உன்னுடைய பாறையின் மீது பட்டால் அப்பொழுதே உனக்கு சாப விமோச்சனம்.
பட்டால். ஆமாங்க.
அதுதான் சொல்லுவாங்க. பகவான் பாட்டு கேட்டுக்கிறியா?
கேட்டது இல்லைங்க.
கல்லான பெண் கூட உன்னாலேனா அவர் பகவான் பாதம் பட்ட உடனே அது கல்லு என்னாச்சியா பொண்ணாயி போச்சு.
ஆமாங்க. பொண்ணா பொண்ணா மாதிரி.
அப்பதான் அவளுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது.
ஆமாங்க.
அது மாரி அப்பேற்பட்ட செயலை செய்தவன் ஐ வர்றவன பாதாள சிறையில.
ஏய் அப்படியே ஆகட்டும். ஐய் வாடா பதில் வாடா.
ஐ வாடா இங்க. ஏய் பையா, இவன் போனா போறான்.
என்னங்க?
போனா ஆ யாரவன்?
இவனா சும்மா பையன். இன்னொருவன் இருக்கின்றான். எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை கருவறுத்தவன் யார் தெரியுமா?
கருவ யாரவன்?
அந்த ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக அவதரித்தவன் அந்த காமனாண்டி முருகப்பெருமான். அவனை சென்று மயிலம்பதியிலே தர தரவென்று இழுத்து வந்து அவன் என்ன செய்து கொண்டிருப்பான்?
என்ன பண்றப்பா?
வள்ளி தெய்வயானோடு காட்சி கொடுத்துக் கொண்டிருப்பான்.
ஆமாங்க.
அவனை தர தரவென்று இழுத்து வந்து என்னுடைய அண்ணனின் பாதத்தில் போட வேண்டும். புறப்பட்டு வா மயிலம்பதி போ.
சும்மாட்டி தலைமேல தண்ணி கூடத்தான் இருக்கும். அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டி தலை மேல தண்ணி கூடத்தான் இருக்கும். அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலை மேல தண்ணி கூடத்தான் இருக்கும். அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்சேன். என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்சேன். உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலா அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலா அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சியம்மா, உள்ள உரமா தெளிச்சியம்மா. உன்னை வரமா நினைச்சியம்மா, உள்ள உரமா தெளிச்சியம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவழி, அப்புறாரி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவழி. முன்னெடுத்து மந்திரமே அம்மா அம்மா, முன்னெடுத்து மந்திரமே அம்மா அம்மா. உன் பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவனே, உலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவரே, உலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவரே, அப்புறாரி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவரே.
பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி தந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி தந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. குஞ்சி பறவை போல இருந்து அப்ப சீரகாடி முளைச்ச. பறவை போல இருந்து அப்ப சீரகாடி முளைச்ச. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும் கண்ணோர.